சகுந்தலா, ஏ சகுந்தலா, கழுத்தை கொஞ்சம் இறக்கி போடுமா. எத்தனை நாளைக்கு தான் பாத்ரூம் போகிறதுக்கு இப்படி கஷ்டப்படுறது? சகுந்தலா, என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன பண்ணுற நீ? ம், பேர நினப்பு வந்துருச்சா?
ம்
பார்க்கணும் போல இருக்குல்ல,
ம்.
அதான் இந்த வாரம் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பார்த்துக்கலாம் விடு.
எங்கே போற?
இரு வந்துடுறேன்.
நீ என்ன சொன்னா கேட்கவா போற?
தம்பி,
இவனா? சொல்லுங்க தம்பி.
தம்பி, அந்த பழைய வெஸ்டர்ன் டாய்லெட்டையாவது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கலாம்லப்பா. உட்காந்து எழுந்துக்கிறதுக்குள்ளே உயிர் போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
பண்ணிடலாம் தம்பி, ஸ்பான்சர் வரட்டும், எல்லாம் பண்ணிடலாம். சரியா?
3 மாதமாக இதையே தான் சொல்லிகிட்ருக்கீங்க.
அப்போ கூட உனக்கு அறிவு வரலையே பெருசு. நீயும் லூசுக்கு மாதிரி டெய்லி வந்து நின்றுட்டு தான் இருக்க. எல்லாம் பண்ணும்போது பண்ணுவோம்.
வெஸ்டர்ன் டாய்லெட் வேணுமாமா, வெஸ்டர்ன் டாய்லெட்.
நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, கேட்டியா? வா. இத்தனை வருஷத்துல உன்னை ஒரு தடவை கூட யாரும் இந்த வார்த்தை சொல்லி பேசி நான் கேட்கல. ஆனா இப்போ யாரோ உன்னை திட்டுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. என்ன பேசுறாங்க கூட பரவாயில்ல, ஆனா உன்னை பேசுறதாயா என்னால கேட்க முடியல. நம்ம பிள்ளைங்களுக்காக நீ எப்படியெல்லாம் உழைச்சிருப்ப, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்ப. ஆனா இப்ப நம்மளோட நிலைமையை பாத்தியா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? சொல்லு வேலு, நமக்கு எப்ப சாவு வரும்? என்னால முடியலப்பா.
அதை விடு சகுந்தலா, கருப்பன் சத்தம் போடுறோம் சத்தம் போடுறோம், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடு. சரி, நானே போறேன்.
நானே போறேன். மா.
சகுந்தலா, சகுந்தலா.
இவன சஞ்சு ஃபோன் வருது, என்னடா பண்ணிருக்க? ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்க.
யார் நித்யாவா?
ஆமா, நீங்க?
மா, நான் B1 police ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேம்மா.
போலீஸா? ஆ சொல்லுங்க.
உங்க மேலேயும் உங்க வீட்டுக்கார் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? யாரு யாரு கொடுத்துருக்காங்க?
சரவணன், கோவில்பட்டியில இருந்து.
என்னன்னு கொடுத்துருக்காங்க?
மா, எல்லாத்தையும் ஃபோன்லயே சொல்லிட்டு இருக்க முடியாது. 11 மணிக்கு என்கொயரி இருக்கு, இன்ஸ்பெக்டர் வந்து பாருங்க. வரும்போது உங்க வீட்டுக்காரையும் மறக்காம கூட்டிட்டு வந்துருங்க.
என்னடா பிச்சுரோ, ஒழுங்கா உள்ள ஓடிரு. ஹலோ, எங்க இருக்கீங்க? மெதுவா வா, சிரிக்காத. ஓகே.
போடா சார், போடா, அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஸ்வேதா, உங்க மேலேயும் கம்ப்ளைண்டா?
ஆமாக்கா, காலையிலே வர சொல்லிட்டாங்க. எனக்கும் என்னன்னு தெரியல.
அண்ணா வராருங்களா?
சொல்லிட்டேன், இங்க டைரக்டா வரேன்னு சொல்லிட்டாரு.
சார்.
ஏ ஐயா வந்துட்டார்ப்பா.
சார்
நீங்கள் R2 SI பாருங்க.
வணக்கங்க.
பார்த்துட்டு கால் மணி நேரத்தில் கூப்பிட்றேங்க.
சரிங்க சரிங்க ஐயா. வணக்கங்க.
வணக்கங்க.
யோ வா வா, ஸ்டேஷன்லேயே கடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னியா இல்லையா?
அவன் என்ன சொன்னாலும் காலி பண்ண மாட்டேங்கிறான் சார்.
சரி வா போய் பார்ப்போம் வா. பெரிய ரோதனையாக போச்சு அவனோட. எத்தனை டைம் சொல்லிட்டு வர்றது அவன்கிட்ட, கடை போடாத கடை போடாத.
ஏய், என்னப்பா ஆச்சு? என்ன சொன்னாங்க?
இல்ல, இன்ஸ்பெக்டர் இப்பதான் வந்தாரு.
அப்படியா?
இப்போதான் இன்ஸ்பெக்டர் போயிருக்கு.
சார் எல்லாரும் கூப்பிட்றாரு, உள்ள வாங்கப்பா.
தாத்தா.
இந்த முதியோர் இல்ல கேஸ் இவங்க தான் ஐயா.
தாத்தா உனக்கு
கேஸு சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்துட்டாங்க ஐயா. ஐயா, மூத்தவர் பேர் வசந்த், செப்பல் கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜராக இருக்கார்.
ம்.
மாதம் 42,000 சம்பளம், வீடு ராமநாதபுரம். தம்பி பேர் ராஜ்குமார், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேசியராக இருக்கார். மாதம் 36,000 சம்பளம், வீடு சிங்காநல்லூர்.
யோ, அதான் ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறீங்களே, பெற்றவங்களை கூட வச்சு பார்த்துக்க முடியாது உங்களால்.
சார், பார்க்கக்கூடாதனால இல்லை சார்.
என்னது, நீங்கள் ஒழுங்காக பார்த்துருந்தா எதுக்கு பிரச்சனை இங்கே வரைக்கும் வருது? நீங்கள் எதுவும் சொல்லி எனக்கு புரிய வைக்க வேணாம், புரியுதா? A to Z எல்லாத்தையும் விசாரிச்சு தான் உங்கள் எல்லாரையும் வர வச்சுருக்கேன்.
சார் சார் அது வந்து
சார், கொஞ்சம் எங்க சைடில் இருக்க பிரச்சனை விசாரிக்கணும்ல சார்.
என்னம்மா விசாரிக்கணும் உனக்கு?
எங்க மாமா எங்க கூட தான் சார் இருந்தாரு. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குடிச்சிட்டு வராதீங்கன்னு சொன்னேன், அது தப்பா சார்? பசங்களும் அப்படி ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறதா தப்பு இருக்கா சார்?
சார், நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தப்போ எங்கள் மாமியார் எங்கள் கூட தான் சார் இருந்தாங்க. அவங்களா ஒரு விஷயத்த கற்பனை பண்ணுவாங்களாமா, அது சரின்னு சொல்லிட்டு என் கூடயே சண்டை போடுவாங்க சார். சொல்லுங்க சார், எத்தனை நாள் தான் நானும் பொறுத்துக்கிறது? இதில் மோசமான வார்த்தை வேற பேசுவாங்க, காதை கொடுத்து கேட்க முடியாது சார்.
குடிக்கிறது பிடிக்காதுன்னா முதல்ல நீ உன் தம்பிக்கிட்ட தான் சொல்லியிருக்கணும். பேக்கரி ஹோட்டலு போகிற பக்கம்லாம் சண்டை போட்டுன்னு இருக்கான், புரியுதா? இதில் வார்னிங் கேஸ் ஒன்று இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன 6 மாதத்தில் 2 கம்ப்ளைண்ட் உங்கள் புருஷன் மேலே. எனக்கு ஒரு என்ன சொல்ல தெரியுமா? உங்கள் அம்மாவால் தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருதுன்னு. உண்மையா பொய்யா? ஸோ குடிக்கிறது பிரச்சனை இல்லை, யார் குடிக்கிறாங்க தான் பிரச்சனை. புலம்புறது பிரச்சனை இல்லை, யார் புலம்புறாங்கன்றதான் பிரச்சனை.
சார், அவங்க சொல்கிற மாதிரி இவர் அவங்கள முழுசாக பார்த்துக்காமல்லாம் இல்லைங்க சார், பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை சார், தேவைப்படுற நேரத்தில் பணமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதுலலாம் நாங்கள் தலையிடுறதே இல்லை.
ஓ, நீங்கள் யாரும்மா அதில் தலையிடுறதுக்கு? இன்னும் உங்களுக்கு பிரச்சனை என்னன்னே தெரியல. ஐயா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்களை சரியாக பார்த்துக்கிற பிள்ளைங்களை 3 மாதம் ஜெயிலில் போடலான்னு சட்டம் சொல்லுது. கணவனுடைய பேரண்ட்டை பார்த்துக்கக்கூடாதுன்னு சொல்கிற பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணுறதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்குது. நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
ஐயா, நீங்கள் படித்தவங்க, எது சரி எது தப்புன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறதெல்லாம் கடைசி காலம் ரெண்டு பேரும் சாகிற வரைக்கும் எங்கள் பேர குழந்தைங்களோட ஒன்றா இருக்கணும். அது போதியா எங்களுக்கு? அது போதியா எங்களுக்கு? எங்களால் எந்த பிரச்சனையும் வராதியா குடும்பத்துக்கு, எங்களால் எந்த பிரச்சனையும் வராதியா.
யோ, இப்பயாவது உங்களுக்கு புரியுதா? ஒரு வயசு வரைக்கும் தான் என் குழந்தைங்கள தூக்கி கொஞ்ச முடியும். அதுக்கப்புறம் நம்மளே நினச்சாலும் அந்த சந்தோஷம் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. கடைசி காலத்தில் பாசத்துக்காக ஏங்க வச்சிடாதீங்கய்யா, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லை இதுக்கப்புறம் நாங்கள் இப்படி தான் இருப்போம் நீங்கள் சொன்னால் சட்டம் தான் கடமை செய்யும். என்ன செய்யும்? ரிமாண்ட் பண்ணும். கிரிமினல் லாயரை வச்சு ஜாமீனில் வெளியே வந்து சந்தோஷமாக இருக்கலாம் மட்டும் நினைக்காதீங்க. அதை பண்ணால் நான் விட மாட்டேன். பெற்றவங்களை பார்த்து தான் ஆகணும். என்ன பண்ணலாம்?
சார், நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் பேசிட்டு வந்துட்டுமா?
சரி, பேசிட்டு வாங்க.
ம். சார்.
முடிவு எடுத்துட்டீங்களா?
சார், ரெண்டு பேரையும் நாங்களே பார்த்துக்குறோம் சார். ஒரு மாதம் என் வீட்டில் இருக்கட்டும் சார், ஒரு மாதம் தம்பி வீட்டில் இருக்கட்டும் சார்.
ஆமாம் சார், அண்ணா சொன்ன மாதிரி மாறி மாறி பார்த்துக்குறோம் சார்.
சார், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்குறோம் சார்.
என்னம்மா, ஓகேவா?
ம், ஓகே சார், பார்த்துக்குறோம்.
பார்த்துக்குறோம் சார்.
யோ குமார்.
ஐயா,
இவங்ககிட்ட எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்க. இவங்க சொன்னதை என்ன, இனிமேல் எந்த பிரச்சனையும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
Okay sir.
ம்.
ஐயா, இனிமே?
ஐயா, இனிமே குடிக்க மாட்டேங்க ஐயா. பேர குழந்தைங்க இல்லாத நினப்புல தான் ஐயா அப்படி குடிச்சிட்டு இருந்தேன். இனிமே குடிக்க மாட்டேன் ஐயா. நீங்கள் பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்.
என்ன ராமச்சந்திரன், பசங்க என்ன சொல்கிறாங்க?
அவனுக்கு என்னடா சொல்கிறது, எல்லாத்தையும் நான் பேசி முடிச்சிட்டேன். இனிமே எந்த பிரச்சனையும் வராது. எல்லாம் உனக்காக தான்டா. ஏன்டா எரும மாடு மாதிரி வளர்ந்துக்கிறானுங்க, பெத்தவங்களை பார்த்துக்க மாட்டானுங்க.
டேய், அவனுங்களை திட்டாதடா, பசங்க பாவம்.
திட்டாதடாவா, அடிக்காம விட்டேன்னு சந்தோஷப்படு.
டேய், அப்படி அடிக்கிறதா இருந்தா நீ என்னைய தான்டா அடிக்கணும்.
என்னடா சொல்கிற?
<laughs>
கை நிறைய சம்பாரிச்சோம், பெற்றவங்களை கூட வச்சு பார்த்துக்க முடியலையே மாமா.
என்ன பண்ணுறது தம்பி, உங்களுக்கு வாட்ச பொண்டாட்டிங்க அப்படி.
அவளுக்கு யார் மாமா அதை சொல்கிறதுக்கு? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தான்னு எங்களுக்கு தான் மாமா தெரியும். அவங்க அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னதுலேருந்து தூக்கம் வர மாட்டேங்குது மாமா.
உன் கஷ்டம் எனக்கு புரியுது மாப்பிள்ள. நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு.
ஃபோனை கொடு. மாமா, உங்கள் ஃப்ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் கோயம்புத்தூரில் தானே போஸ்டிங்கில் இருக்கார்.
ஆமா.
அவர் மனசு வச்சா நடக்குமாமா?
என்னடா சொல்ற?
உங்கள் பேரில் எங்கள் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்கள்.
பண்ணிக்கலாம். ஆனா ஒன்று, இனிமே என் வீட்டு வாசப்படியே உங்க ரெண்டு பேர் பொண்டாட்டிகளும் மிதிக்க மாட்டாங்க.